ஒரு பிரதிபலன் உண்டு. ஆகையினால உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேன்னு கேட்குறார். அப்போ சாம்பவன் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு 2 வரங்களை கேட்குறார். ஃபஸ்ட்டு சொல்லிடுறா, எனக்கு 2 வரங்கள் வேண்டும்னு. ஓகே, பர்மிஷன் கிராண்டட் மாதிரி அவரும் சொல்கிறார். இப்போது முதல் வரம் என்னன்னா, என்னைக்கும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய பக்தியும் அன்பும் எனக்கு குறைஞ்சிடக்கூடாது. இந்த முதல் வரமாக கேட்குறார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அவர்கிட்ட செல்வமோ ஒரு சூரியலோகத்திலே கூட அங்கீகாரமோ எதாவது கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் கேட்டது, உங்கள் மேலே இருக்கக்கூடிய பக்தியும் அன்பும் பாசமும் எந்த நாளும் எனக்கு குறைஞ்சிடக்கூடாது. ரெண்டாவது, தினமும் நீங்கள் எனக்கு காட்சி கொடுக்கணும், சூரிய ரூபத்தில் இல்லை மனித ரூபத்தில். இப்போ எப்படி சூரிய பகவானாக எனக்கு நேரில் நீங்கள் காட்சி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தினமும் எனக்கு நீங்கள் காட்சி கொடுக்கணுங்கிற இரு வரங்களை சூரிய பகவானிடம் சாம்பவன் கேட்கிறார். சூரிய பகவானும் அதை மனம் மகிழ்ந்து முதல் வரத்தையும் ஏற்றுக்கிறார். முதல் வரதம் கண்டிப்பாக உனக்கு பலித்தமாகும். ரெண்டாவது வரத்தில் மட்டும் ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் என்னன்னா, உனக்கு ஸ்வப்ன ரூபத்தில் நான் உனக்கு வந்து காட்சி கொடுப்பேன், நீ என்ன தரிசிக்கலாம்னு சொல்கிறார். அப்போ சூரிய பகவான் சாம்பவனுக்கு ஒரு நிபந்தனை வைக்கிறார். இதே சந்திரபாகா நதிக்கரையில என்னுடைய ஆலயமும் என்னுடைய சிலையும் நிறுவி நீ பூஜை பண்ணிட்டு வா. இந்த இடத்துல நீ எப்படி அனுகிரகம் பெற்றாயோ இதே மாதிரி மற்றவங்களும் அனுகிரகம் பெறணும்னு சாம்பவனே கேட்கிறார். சூரிய பகவான் சொல்றதை விட சாம்பவனே அதை கேட்கிறார். அப்ப சூரிய பகவானும் அதனை ஏற்றுக்கொண்டு நீ என்ன நினைக்கிறையோ அதே மாதிரியே நடக்கும்னு சொல்லி ததாஸ்துங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அங்கிருந்து அந்தர்மயம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கிறார். நம்மளுடைய சூரிய புராணத்தோட ஆரம்ப வார்த்தையிலிருந்து நம்ம சொன்னது இந்த நாரதரும் சாம்பவனுடைய உரையாடல் தான் நிறைய போயிட்டு இருந்தது. அப்படி சாம்பவன் வெற்றிகரமாக சந்திரபாகா நதிக்கரையில சூரிய பகவானை நோக்கி தவம் இருக்கிறார். எவ்வளவு நாட்கள் தவம் இருக்கிறார்னா கிட்டத்தட்ட ஒரு 250 நாட்கள் அவர் தவம் இருக்கிறார். அதன் பிறகுதான் சூரிய பகவான் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். கொழு கொழுன்னு, அதாவது கொஞ்சம் கொழுக்கு கொழுக்கு கொழுக்கா நல்ல புஷ்டியா இருந்த சாம்பவன் மெலிந்து போகிறார். கன்னங்கள்லாம் ஒட்டி போற அளவுக்கு மெலிந்து போகிறார். அப்போ அவருடைய வெண்குஷ்டம் போகிறதுக்கு வரமே கேட்கலைன்னா சூரியனுடைய அந்த ஒளி அவருடைய தரிசனம் பெற்ற மறுக்ஷணமே அவருடைய உடலில் இருந்த ரோகங்கள் அந்த ஒளி கதிர்கள் பட்டு அந்த தடமே தெரியாத அளவுக்கு மேனி எங்கும் பளபளப்பான ஒரு தன்மையை சூரியனுடைய கிரகணங்கள் அவர் கேட்கறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை செஞ்சதால சாம்பவன் அதை தனிப்பட்ட முறையில சூரிய பகவானிடம்